எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்ப சொல்ல போற மெசேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, பெண்கள் சிறு வயதிலேயே பருவமடைய காரணம் என்ன? கடந்த 15 ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் பெண் குழந்தைகள் சராசரியாக 14-15 வயதுல தான் age atten பண்ணாங்க. ஆனா இப்போலாம் 9 வயதில் கூட பருவம் எய்திடுறாங்க. மிக குறைந்த வயதில் பெண் குழந்தைகள் age atten பண்ணாக்கா தலைப்பகுதியில் இருக்கும் பிட்யூட்டரி எனும் சுரப்பி, சிறுநீரகத்துக்கு அருகே இருக்கும் அட்ரினல் எனும் சுரப்பி மற்றும் சினைமுட்டை உருவாகும் இடம் ஆகியவற்றில் ஏதேனும் கட்டி இருக்கிறதா என்று டாக்டர்கள் சோதிப்பாங்க. முன்பு போல் தற்போது குழந்தைகள் ஓடி ஆடி விளையாடுறதே இல்லை, உட்கார்ந்தபடியே தான் இருக்கிறாங்க. இன்றைய உணவு பழக்கம் இயற்கைக்கு புறம்பானதாக இருக்குது. அவர்கள் உண்ணும் உணவில் தேவையான சத்துக்கள் இருக்கிறது இல்ல. பெரும்பாலும் கொழுப்புச்சத்து, உப்பு, சர்க்கரை ஆகியவையே அதிக அளவுல இருக்குது. இதனால ஊளைச்சதையாக உடல் வளர்ந்து விடுது. குறிப்பிட்ட எடையை எட்டியதும் பருவம் எய்துவதுமான உடலுக்கு ஒரு கணக்கு இருக்குது. குறைந்த வயதில் பருவம் எய்திய பெண் குழந்தைகளுக்கு சினைப்பையில் நீர்க்கட்டி என்கிற PCO இருக்கிறதா என்று பார்க்கணும். சினைப்பையில் நீர்க்கட்டி ஏற்படும் போது மாதவிடாய் பிரச்சனை, கரு உண்டாவதில் தாமதம், நீரிழிவு, உயர் ரத்த அழுத்தம் மற்றும் இதய பாதிப்புகள் ஏற்படலாம். இயற்கையான முறையில் வளர்க்கப்படும் மாட்டின் பால் தான் சத்தை கொடுக்கும். ஹார்மோன் கலப்புக்கு ஆளான பாலை குடிக்கும் போது ஹார்மோன் மாற்றங்கள் ஏற்படத்தான் செய்யும். காய்கறிகள் மற்றும் பழங்களை அதிகம் சேர்த்து கொண்டு இறைச்சியை அளவாக உட்கொண்டாலே இது போன்ற பிரச்சனைகளை தடுக்க முடியும். குறைந்த வயதில் பருவம் எய்துவதற்கான உளவியல் ரீதியான காரணங்களும் இருக்குது. பிட்யூட்டரி சுரப்பிக்கு மேலே இருக்கும் ஹைப்போதாலமஸ் தான் உணர்வையும் உடலையும் இணைக்குது. அதில் சுரக்கும் ஹார்மோன் தான் உணர்வை பிரதிபலிக்குது. பெரியவர்களாகி புரிய வேண்டியதெல்லாம் குழந்தை பருவத்திலேயே புரிந்து கொள்ளும் அளவுக்கு முதிர்ச்சி அடைஞ்சிடறாங்க. வளர்ச்சி இல்லாத முதிர்ச்சி அது. இதன் காரணமாக உணர்வு ரீதியில் உடல் தூண்டப்படுது. அவர்கள் சிறு வயதிலேயே பருவம் எய்திடுறாங்க. பெற்றோர்கள் குழந்தைகளை நல்ல முறையில் வழிநடத்தணும். முக்கியமா பிராய்லர் கோழி கொடுக்க கூடாது. இப்ப நாட்டுக்கோழி முட்டை தான் கொடுக்கணும். நாட்டுக்கோழி சாப்பிடலாம். பிராய்லர் கோழி, பிராய்லர் முட்டை சாப்பிடுவதன் மூலமும் சீக்கிரமா age atten பண்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.